எனதருமை மாணவ மணிகளே, வணக்கம். காணலாம் கற்கலாம் என்ற காணொளி மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இப்போது இயல் இரண்டின் தொடர்ச்சியாக பாடங்கள் எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம். நம்ம இறுதி பகுதியான பயிற்சி வினா விடைகள் இதுக்காக இதுக்கு நம்ம இந்த வீடியோவை போட்டிருக்கோம். சரியா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் தெரியும், புக்கு வேணும், ஆன்சர்ஸ் அதிலே எழுதிப்பீங்க, குறிப்பேடு வேணும், கையில் ஒரு பெண்ணோ பென்சிலோ கண்டிப்பாக வேணும். புக்கில் எழுதும்போது பென்சிலில் எழுதுங்க, பேனால் எழுதாதீங்க. குறிப்பேடில் மட்டும் நீங்கள் பெண்ணில் எழுதுங்க. புக்கில் வந்து எப்போவுமே பேனா யூஸ் பண்ணாதீங்க, பென்சிலில் எழுதுங்க. சரியா? சரி, அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ என்ன பண்ணணும் பாடலாமா? சரி. உயிர் கொடுத்த தாயே, உரு கொடுத்த தந்தையே, அறிவெனும் குருவே, அருள் காட்டும் இறையே, இடம் கொடுத்த நாடே, இனம் காத்த மொழியே, தமிழே என் மூச்சே, தலைவணங்கி பணிகுவோம் நாங்கள். ஆ, தமிழ்தாய் வாழ்த்து முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம நேரடியாக பாடத்துக்குள்ளே போயிடலாமா? ரெடியா நீங்கள்? சரி, பக்கம் நாற்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. பக்கம் நாற்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. பென்சில் கையில் எடுத்துக்கோங்க. ஆரம்பிக்கலாமா? முதல்ல இலக்கண தேர்ச்சிக்கோள். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு இயல் பின்னாடியும் இந்த விடை தேர்க அப்படிங்கிறது அஞ்சு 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 கேட்பாங்க. கண்டிப்பாக கம்பல்சரியாக அஞ்சு அஞ்சு கேட்டிருப்பாங்க. அப்புறம் இலக்கணத்துக்கு தனி கேள்வி பகுதி இருக்கும். ஆனால் இதுக்குள்ளே இருந்து தான் நைன்டி நைன் பர்சன்ட் உங்களுக்கு கொஸ்டின்ஸு போர்டில் வரும். அதனால் இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இலக்கண கேள்விகளை பார்க்கலாம். தமிழில் திணை பாகுபாடு டேஷ் அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது. கீழே பார்த்துக்கோங்க என்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு. நம்ம ஏற்கனவே அதை மார்க் பண்ண சொன்னேன் உங்களுக்கு நடத்தும் போதே. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆமாம். ஆ, அகரம், பொருட்குறிப்பு என்பது தான் அதன் விடை. டிக் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, உயர்திணை என்மனார் மக்கள் சுட்டே, அக்ரிணை என்மனார் அவரல பிறவே, இந்நூற்பா இடம்பெற்ற இலக்கண நூல் எது அப்படின்னு கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுவும் உங்களுக்கு கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏன்னா பாடம்லாம் நடத்தி முடிச்சாச்சு இல்லை, அதனால் நீங்கள் பாடத்தை ஒழுங்காக கவனிச்சிருந்தீங்கன்னா இதுக்கெல்லாம் விடை டக்கு டக்கு டக்குன்னு இப்போ வந்திருக்கணும். உங்களுக்கு உங்கள் மனக்கண்ணில் தோன்றி இருக்கணும், ஆ இதுதான் விடை, நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஈ இகரம் தொல்காப்பியம், அதுதான் விடை. அடுத்தது யார் எது ஆகிய வினாச்சொற்கள் பயனிலையாய் வந் அமைந்து உணர்த்தும் திணைகள் முறையே எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாமே புக்கில் உங்களுக்கு நடத்தின பாடத்திலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகள் தான், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆப்ஷன் ரெண்டு உயர்திணை அக்ரிணை. யார் என்பது உயர்திணை, எது என்பது அக்ரிணை. இதெல்லாம் பாடம் நடத்தும் போதே நான் உங்களுக்கு ஆன்சர்ஸ் சொல்லி தான் நடத்தியிருக்கேன். அடுத்தது நாலு பொருத்தி விடை தேர்க. இதை மாதிரி ஒரு பேட்டர்ன் கண்டிப்பாக போர்டு எக்ஸாமில் கேட்பாங்கம்மா. போர்டு எக்ஸாம் போர்டு எக்ஸாம் நான் சொல்கிறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி காலாண்டு அரையாண்டு எல்லாத்துலேயுமே ரிவிஷன்ஸு எல்லாத்துலேயுமே போர்டு எக்ஸாம் பாணியில் தானே உங்களுக்கு கேள்வி வந்து வினாத்தாள் அமையும். அதனால் நான் போர்டு எக்ஸாம்னு சொல்கிறதுக்கு மொத்த ஆண்டுக்கும் சேர்த்து தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு மேட்ச் டைப்பு கண்டிப்பாக ஒரு கேள்வி உங்களுக்கு பதினாலு ஒன் மார்க் கேட்குறாங்க இல்லையா, அதில் ஒன்று இது கண்டிப்பாக வரும். இப்போ இதுக்கு வந்து நான் ஆன்சரை மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். நாலாவது ஆப்ஷன் ஈ நெடில் ஈ நாலு மூணு ஒன்று ரெண்டு, அதுதான் உங்கள் விடை. அடுத்து மொழியின் சொற்தொடர் அமைப்பை விளக்கி கொள்வதற்கும் பயன்படுத்துவதற்கும் உதவுவன எவை? இது வந்து கேள்வி உங்களுக்கு. அது புக்கில் இருந்து படிச்சுக்கோங்க. உயர்திணை பன்மை பெயர்கள் பன்மை விகுதி பெற்று வருமாறு இரண்டு தொடர்களை எழுதுக அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. உயர்திணை பன்மை பெயர்கள்னு அப்படின்னு சொன்னால் நான் ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நீங்கள் அதையே எழுதணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் வேறு ட்ரை பண்ணுங்கள். கல் விகுதி வச்சு வரணும், அப்போ தானே அது பன்மையாகும். உயர்தி உயர்திணையில் சொல்லணும். தேவர்கள், மாணவர்கள், இது உயர்திணையில் பன்மை பெயர்கள். அடுத்து பன்மை விகுதி பெற்று வ வரக்கூடிய தொடர்கள் ரெண்டு அமைக்கன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து மாணவர்கள் ஓடினர், பெண்கள் பாடினர் அப்படிங்கிறது நான் கொடுக்குற எக்ஸாம்பிள். நீங்கள் வேறு எக்ஸாம்பிள்ஸ் ட்ரை பண்ணலாம். அடுத்த பக்கத்துக்கு வாங்க. பக்கம் நாற்பத்தி ரெண்டு, பலவுள் தெரிக. அஞ்சு கேள்வி கேட்டிருப்பாங்க சொன்னேன் இல்லையா? அதில் வந்து ஒரு பொறுத்துக. இதில் உரைநடை உங்களுக்கு செய்யுள் எல்லாம் கலந்தே வரும், இலக்கணம் மட்டும்தான் தனியாக வரும். மற்றபடி உரைநடை, செய்யுள், துணைப்பாடம் இதெல்லாம் கலந்து தான் வரும். கேள்வி பதிலும் கலந்து தான் வரும். ஒன் மார்க்கு போன்ற பயிற்சி பயிற்சிக்கான வினாக்களும் கலந்து தான் வரும். சரி, இப்போ ஒன்று பாருங்கள், பொறுத்துக. கொஷின் நீங்கள் படிச்சுக்கோங்க. குரங்குகள் பசுக்கள்லாம் என்ன பண்ணுச்சுன்னு இதை செய்யுள்ள உள்ள கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அதை பார்த்த உடனேயே. இதில் வந்து ஆப்ஷன் ஆப்ஷன் வந்து ஒரு ஆப்ஷன், அதுக்கு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கணும், ஆனால் வரலை, உங்களுக்கு கொடுக்கல, அதில் தப்பாக பிரிண்ட் ஆகிருக்கு. ஒருவேளை இந்த ஆண்டு வரக்கூடிய புத்தகத்தில் அதை திருத்துறாங்களான்னு எனக்கு தெரியல. இதில் வந்து அந்த ஆப்ஷன் அவங்க கொடுக்காம விட்டுருந்துருக்காங்க. சரியா? என்ன ஆப்ஷன் வந்திருக்கணும் அப்படின்னா ரெண்டா மூணு ஒன்று ரெண்டு நாலு வந்திருக்கணும். அது இல்லை பார்த்தீங்களா? மூணு ஒன்று க குரங்குகள் வந்து என்ன செஞ்சது? நீங்கள் ப படிக்கும்போது படிச்சிங்கல்ல, குளிரால் நடுங்கின. பசுக்கள் என்ன பண்ணுது? கன்றுகளை தவிர்த்தன. பறவைகள் என்ன பண்ணுச்சு? அதுதான் பிளைண்டாக நீங்கள் வந்து கொடுத்துருக்கிற ஆப்ஷனை நேரடியாக பார்க்காம ஆன்சரை நீங்கள் பாருங்கள். சில நேரங்களில் இந்த மாதிரி கொஷின் பேப்பர்லேயே கூட தப்பாக வந்துடலாம். ஆனால் உங்களுக்கு தெரியும்ல, பறவைகள் என்ன படிவன வீழன்னு படித்தோம் இல்லையா? மரங்களிலிருந்து விழுந்தன. விலங்குகள் மேய்ச்சலை மறந்தன. அப்போ இப்போ பாருங்கள், அது பக்கத்தில் நீங்கள் ரஃப்பாக பென்சிலில் எழுதிக்கோங்க. அப்போ என்ன ஆப்ஷன் வருது? மூணு ஒன்று ரெண்டு நாலு தானே வருது. ஆனால் அந்த ஆப்ஷனே கீழே நாலுலேயுமே கொடுக்கல பாருங்கள், இல்லையா? ஆனால் அதே இதை கேட்டாலும் கேட்கலாம், சொல்ல முடியாது. நம்ம கவர்மெண்ட் பேப்பர் அப்படியே அந்த கொஷினை கேட்டாலும் கேட்கலாம். ஆனால் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக உஷாராக இருந்துக்கோங்க. ஸோ ஆப்ஷன் வந்து மூணு ஒன்று ரெண்டு நாலு. நீங்கள் வேணால் அந்த ரெண்டாவது ஆப்ஷனை மூணு ஒன்று நாலு ரெண்டுன்னு இருக்குல்ல, அதை ரெண்டு நாலுன்னு வேணால் நீங்கள் மாற்றி எழுதிக்கோங்க. சரியா? அடுத்தது, நரம்புகளுக்குள் வீணை மீட்டி கொண்டு இருக்கிறது என்று ஐயப்ப மாதவன் குறிப்பிடுவது எதை அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், மூணாவது ஆப்ஷன் மழை துளி துளிகள். வெள்ள சமவெளிகள் அழ அழி அழிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன இந்த நாலு ஆப்ஷனில் என்ன? மணல் அள்ளுதல் ரெண்டாவது ஆப்ஷன். மணம் மணல் அள் அள்ளுதல். எல்லாமே கொஞ்சம் கிட்டத்தட்ட சரிங்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் உங்களுடைய புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்காங்க உரைநடை பகுதியில் அப்படிங்கிறத வச்சு தான் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற ஆப்ஷனை தான் நம்ம எடுக்கணும். அப்படி பார்க்கும்போது ஆ தான் வரும். ரெண்டாவது ஆப்ஷன் ம மணல் அள்ளுதல் தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்தது, பொய்யாவானம் புதுப்பெயல் பொழிந்தன, தடித்த சொல்லின் இலக்கண குறிப்பு. இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இலக்கண குறிப்பாக தனியாக நடத்தும் போது இதுக்கு ஆன்சரை நீங்களே டப்புன்னு கண்டுபிடிச்சிருவீங்க. நாலாவது ஆப்ஷன் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதுக்கான விளக்கம் இலக்கணம் எல்லாம் அடிப்படையிலேருந்து சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஏன்னா நீங்கள் வந்து டப்பா அடிக்கக்கூடாது, மனப்பா சும்மா மக்கு பண்ணக்கூடாது. பொய்யா வானம்னா உடனே அது ஈறுகெட்ட எதிர்மறை. நிறைய பள்ளிகளில் அதை தான் பண்ணுறாங்க, அது தப்பு. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எந்த பொய்யா வானம் இல்லை, எந்த சொல்ல கொடுத்தாலும் உங்களால் கண்டுபிடிக்க தெரியணும். அப்போ தான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் இதிலேருந்து அப்படியே கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு, போர்டு எக்ஸாம் மாதிரி.
இல்லையா? அப்போ இலக்கணம் தெரியணும். அதை தான் நான் உங்களுக்கு தனியாக அடிப்படையை நடத்துகிறேன்னு சொல்லியிருக்கேன். அதை நான் நான் நடத்துகிறேன் கண்டிப்பாக. இப்போதைக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க நாலாவது ஆப்ஷன். அடுத்த அஞ்சாவது கேள்வி, உலக நாடுகள் மாற்று ஆற்றலை நோக்கி சென்றால் மட்டுமே புவி வெப்பமா வெப்பமயமாதலை கட்டுப்படுத்த முடியும். இத்தொடர் உணர்த்துவது எதை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், கார்பனற்ற ஆற்றல் பயன்பாடே தேவையாகிறது அப்படிங்கிறத உங்கள் புத்தகத்தில் கொடுத்துருக்கிற ஆன்சர். அதனால் நீங்கள் அதை தான் சூஸ் பண்ணணும், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். சரியா? அடுத்து குருவினா. இதில் வந்து உங்களுக்கு ஆளுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் வாயிலாக எவற்றை வலியுறுத்துகிறோம்? மனிதன் தன் பேராசை காரணமாக இயற்கை வளங்களை கடுமையாக சேதப்படுத்தி விளைவை இது இதை வந்து இரு தொடர்களாக ஆக்கு. இதெல்லாம் கிராமர் பார்ட்டில் வந்துடும். அதே மாதிரி இன நிறை பிரித்து புணர்ச்சி விதி கூறுகங்கிறது கிராமர் பார்ட்டில் வந்துடும். ஆனால் இந்த ரெண்டுமே முக்கியமான தொடர்கள் தான். அதெல்லாம் நம்ம கிராமர் பார்ட்டில் வரும்போது நான் சொல்லி கொடுக்குறேன். இந்த இந்த இரு தொடர்களாக்குக இருக்கு இல்லையா, ஒரே ஒரு வாக்கியத்தை வந்து ரெண்டு தொடரை கிளப் பண்ணி ரெண்டு வாக்கியமாக கொடுத்துருவாங்க ஜம்பிள்டா. நாம் அதை வச்சு ரெண்டு வாக்கியத்தை வாக்கியத்தை நான் தொடர்களை நாம் எழுதணும். அதெல்லாம் நீங்கள் சின்ன டென்த்துலேயே நீங்கள் நிறைய பண்ணியிருக்கீங்க. சென்சிபிளாக ரெண்டு வாக்கியமாக இதை நம்ம வந்து எழுதணும். அது எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவேன். நான் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். அதிலேருந்து நான் உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்து நோட்ஸ் கொடுத்துருவேன். சரியா? இதை பின்னாடி பார்த்துக்கலாம். நகரம் பட்டம் தீட்டிய வெள்ளை வைரமாகியது முக்கியமான கேள்வி. செய்யுள் ரெண்டு மார்க் கேள்வியில் கண்டிப்பாக இந்த கேள்வியை கேட்பாங்க. இம்பார்ட்டன்ட் போட்டு வச்சுக்கோங்க. நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது, விளக்கம் தருக. இதனுடைய டெஃபினிஷன் ஏன் அப்படி சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எழுதுவோம். டூ மார்க் கொஸ்டின்ஸ் தான், கொஸ்டினில் தான் வரப்போகுது. ஆனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்வி, இம்பார்ட்டன்ட் போட்டு வச்சுக்கோங்க. சரியா? அடுத்தது வந்து இது ஒரு பொதுவான கேள்வி. முத சிறுவினால் முதல் கேள்வி வந்து ஒரு பொதுவான கேள்வி. அது வந்து கே அந்த அளவு கேட்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் பள்ளிக்காக படித்து தான் ஆகணும், அதை நீங்கள் படிங்க. வாடை காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பை தேடினர்? மிக மிக முக்கியமான ஃபோர் மார்க் கொஸ்டின். அவங்க என்ன பண்ணுனாங்க, இங்கேருந்து வேறு புலம் ப பரப்பி அந்த அந்த முதல்ல அந்த மனப்பாட பாட்டில் சொல்லியிருக்காங்கல்ல, கோவலர்கள் வந்து என்ன பண்ணுனாங்கங்கிறது, அந்த பாயிண்ட்ஸை எழுதணும். இது மிக முக்கியமான கேள்வி, நாலு மார்க் கேள்வியில். அதனால் நான் மிக முக்கியம்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் இன்டு மார்க் போட்டு வச்சுக்கோங்கம்மா. மழை வெள்ள பாதிப்பிலிருந்து காத்துக்கொள்ளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை குறிப்பிடுக. அது நமக்காக சொன்னது பொது கேள்வி, இதுவும் கேட்டிருக்காங்க போர்டில். நாம் என்ன செய்யணும்னு இது நீங்களாக தான் எழுதணும், சொந்தமாக தான் எழுதணும். உங்களுக்கு அது தெரியும், ஏன்னா நம்ம எல்லாருமே இந்த வரதா புயல் அப்போ அதில் அனுபவப்பட்டிருக்கோம். அதிலிருந்து ஒரு நாலு பாயிண்ட்டை எடுத்து நீங்களே நீங்களாக தான் எழுதணும். இது நான் வந்து சொல்ல மாட்டேன்.
நோட்ஸை பார்த்தும் படிக்காதீங்க. ஏன்னா நோட்ஸை பார்த்து படிச்சிங்கன்னா எல்லாரும் நோட்ஸை பார்த்து படிப்பாங்க. அப்போ எல்லா ஆன்சரும் ஒரே மாதிரி இருக்கும். அது திருத்துறவங்களுக்கு தெரியும், கண்டுபிடிச்சிருவாங்க. அது மார்க் மதிப்பெண் குறையும். ஸோ நீங்களாக நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த நடையில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு பாயிண்ட் எழுதுனீங்கன்னா ஒன்று நாலு மதிப்பெண் கிடைக்கும். இது வந்து ஃபோர் மார்க் கொஸ்டின். அதே மாதிரி பேரிடர் மேலா மேலாண்மை ஆணையம் விளக்கம் தருக, இது வந்து போர்டில் கேட்டிருக்காங்க. மிக முக்கியமான கேள்வி. இதுவும் இதுவும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இது போர்டில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மூணு கேள்வியிலேருந்து ஏதாவது ஒரு கேள்வி கண்டிப்பாக போர்டு எக்ஸாமுக்கு வரும், இந்த வருஷமே வரும். சரியா? சரி, இப்போ நெடுவினா, இது ஆறு மதிப்பெண் கேள்வி. நெடுவினாக்கள் எல்லாமே ஆறு மதிப்பெண் கேள்வி இல்லையா? அதில் இந்த முதல் கேள்வி போர்டில் கேட்டிருக்காங்க. நெகிழி தவிர்த்து நிலத்தை நிமிர்த்து என்ற தலைப்பில் சுற்றுச்சூழல், இது இந்த கேள்வியை வந்து கேட்டிருக்காங்கம்மா, போர்டில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நெடுநல் வாடை நக்கீரர் காட்டும் மழைக்கால வர்ணனையை சொல்லி சொல்லில் வடிக்க. இது ஒன்றும் இல்லை, இந்த மொத்த பாட்டினுடைய பொருளை விளக்கத்தை நீங்கள் சப்டைட்டில்ஸ் எப்போவுமே நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நெடுவினா எழுதும்போது கண்டிப்பாக துணை தலைப்புகளோடு தான் எழுதணும். டைட்டில் போட்டு அதுக்கப்புறம் துணை தலைப்புகள் போட்டு பத்தி பத்தியாக பிரித்து எழுதணும். ஒரு பக்கமாவது கண்டிப்பாக எழுதணும். ஆறு மதிப்பெண்கள் இதுக்கு. இது வந்து செய்யுள் நெடுவினா. அப்போ நீங்கள் கண்டிப்பாக ஒரு செய்யுள் நெடுவினா எடுக்கணும், ஒரு உரைநடை நெடுவினா எடுக்கணும், ஒரு துணைப்பாட நெடுவினா எடுக்கணும். ஸோ இதை பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப எளிதாக உங்களுக்கு எது எழுத முடியுமோ, பாயிண்ட்ஸ் நல்லா கொடுக்க முடியுமோ அதை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. ஆப்ஷன் இருக்கும், this R that அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். அதனால் நீங்கள் அந்த அதில் நல்லா எழுத முடியும், நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கிறதா பார்த்து சூஸ் பண்ணி நீங்கள் எழுதலாம். சரியா? ஆனால் முக்கியமான கேள்வி. அடுத்து, பொறுப்புணர்ச்சியின்றி இருந்த ஊரை திரு ஊரை தன் பொறுப்புணர்வால் மாற்றிய மருதனின் பண்பு நலத்தை விவரிக்க. இது வந்து துணைப்பாடம், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் கதையை சொன்னேன். பண்பு நலத்தை கேட்டிருக்காங்க. ஸோ அந்த நோக்கில் நீங்கள் எழுதணும் ஆன்சரை. கதையை எழுதி வைக்கக்கூடாது, சரியா? கதையை எழுதி வைக்காம மருதனை மையமாக வச்சு அவன் மூலமாக நீங்கள் கதையை சொல்லணும். அவன் என்னெல்லாம் வந்து அவனுடைய பண்பு என்ன, நல்ல பண்புகள்லாம் அவனுக்கு இருந்தது, அவன் என்ன பண்ணுனான் அந்த கதையில், எப்படி ஹீரோவானா, இதெல்லாம் எழுதணும். மருதனை வந்து மையமாக வச்சு எழுதணும். அவனுடைய பண்பை விளக்குற மாதிரி, அவன் குணத்தை விளக்குற மாதிரி, அவன் நல்ல நல்ல மனிதன் என்பதை விளக்குற மாதிரி நீங்கள் வந்து எழுதணும். இதெல்லாமே உங்கள் சொந்த நடையில் எழுதலாம். நீங்கள் எந்த நோட்ஸையும் கைடையும் டப்பா அடித்து மனப்பாடம் பண்ணி எழுதணும்னு அவசியமே கிடையாதுமா. கதையை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களே, இல்லைன்னா நான் சொன்ன அந்த வீடியோவை, கதை சொன்ன வீடியோவை கதையாகவே சொல்லியிருக்கேன் நான் இல்லையா? ஸோ அந்த கதை சொன்ன வீடியோவை நீங்கள் ஒரு தடவை போட்டு கேட்டிங்கன்னா உங்கள் பாட்டி அப்பா அம்மாலாம் உங்களுக்கு சொல்கிற கதை மாதிரி நான் கதை சொல்லியிருக்கேன். ஸோ அது இன்னும் நல்லாவே புரியும் உங்களுக்கு புத்தகத்தில் படிக்கிறதை விட. எந்த பாயிண்ட்டையும் மிஸ் பண்ணாமல் தான் நான் கதையை சொல்லியிருக்கேன். அந்த கதையை ஒன்று ஒன்று ஒரு தடவை ரெண்டு தடவை சில பேருக்கு படிக்க பிடிக்காது. அப்படிப்பட்டவங்க இந்த காணலாம் கற்கலாம் என்ற இந்த காணொளி மூலமாக நான் சொன்ன அந் அந்த வீடியோவை நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை அந்த கதையை போட்டு கேட்டிங்கன்னா மனசில் கதை நல்லா பதிஞ்சிரும். நமக்கு எப்போவுமே கதைங்கிறது யாராவது சொன்னால் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதனால தான் நான் உங்களுக்கு அந்த மெத்தடில் அதை நடத்தினேன்.
ஸோ அதை நீங்கள் ஒன்று ரெண்டு தடவை போட்டு கேட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கதை நல்லா புரிஞ்சிடும். அப்புறம் அந்த கேள்விக்கு தகுந்த மாதிரி சில நேரம் நமக்கு கதையவே சுருக்கி எழுதுங்கன்னு கேட்டுருவாங்க. அப்படின்னா நீங்கள் அப்படியே கதையை சொல்லிடலாம். ஆனால் இங்கே வந்து எப்படி கேட்டிருக்காங்க, பண்பு நலத்தை கேட்டிருக்காங்க. மருதனுடைய பண்பு நலம்னு கேட்டதுனால மருதனை மையமாக வச்சு ஒரு சப்டைட்டில்ஸ் எல்லாம் அமைக்கணும், துணைத்தலைப்புகளெல்லாம் அமைக்கணும். அவனுடைய சமூக நலம், வந்து கிராமத்தின் மீது கொண்டிருந்த அக்கறை, பயிர்களின் மீது கொண்டிருந்த பாசம், இந்த மாதிரி சப்டைட்டில்ஸ் நீங்களாக உருவாக்கி அதுக்கு கீழே கதையை அழகாக நீங்கள் சொல்லலாம். கதையில் இருந்து அவனுடைய பண்பு நலத்தை எடுத்து ஒரு கதை சொல்கிற மாதிரி நீங்களும் சொல்லலாம். சொந்த நடையிலேயே நீங்கள் எழுதலாம். ஆனால் வாக்கிய பிழை இருக்கக்கூடாது, எழுத்து பிழை இருக்கக்கூடாது, ஒற்றுப்பிழைகள் இருக்கக்கூடாது. ஓகேயா? அடுத்தது மொழியை ஆள்வோங்கிறதுல சான்றோர் சித்திரம், இது நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ம மயூரம் வேதநாயகம் பிள்ளையை பற்றி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க, படித்து தெரிஞ்சுக்கோங்க. மொழிபெயர்ப்பு இந்த மாதிரி மொழிபெயர்ப்பு உங்களுக்கு கேட்க மாட்டாங்க, பயப்படாதீங்க, பயப்படவே பயப்படாதீங்க. அந்த பாயிண்ட் பாயிண்ட்டாக நம்ம ஃபஸ்ட்டில் இயலில் சொன்னல அந்த அது கேட்டிருக்காங்க. இல்லைன்னா சின்ன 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 ஒரு ரெண்டு மூணு வாக்கியங்களை கொண்ட ஒரு பேராகிராஃப், ஒரு பத்தியாக தான் கேட்பாங்க. அதை நீங்கள் தமிழாக்கம் பண்ணணும். அதுக்கு ஃபார்மேட் இருக்குது, எப்படி நீங்கள் தமிழாக்கம் பண்ணணுங்கிறதுக்கு ஃபார்மேட் இருக்குது. அது நான்கு மதிப்பெண் கேள்வியில் கேட்பாங்க, இலக்கண கேள்விகளில். அதெல்லாம் உங்களுக்கு நான் அப்புறமா உங்களுக்கு நான் நோட்ஸே கொடுக்குறேன், என்னென்ன ஃபார்மேட்டுன்னு, எதை எதை எப்படி எழுதணும்னு இருக்குது. படித்தா மட்டும் பத்தாது, எழுதுனா மட்டும் பத்தாது, அதை எப்படி எழுதணும், போர்டு எக்ஸாமில் அதை எப்படி கொடுக்கணும்னு இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம கற்று தந்தால்தான் நான் சொன்ன மாதிரி நீங்கள் தமிழில் எண்பது மார்க்குக்கு மேலே நீங்கள் வாங்க முடியும். அதை தெரிஞ்சுக்கோங்க. அதனால் கண்டிப்பாக அந்த எழுதும் முறையெல்லாம் நான் சொல்லி கொடுப்பேன் உங்களுக்கு. அந்த வீடியோலாம் தவறாமல் பாருங்கள், சரியா? சரி, இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதை மாதிரி கேட்க மாட்டாங்க, கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. சரியா? அடுத்து வரலாமா? மயங்கொலி சொற்களை ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. இதுவும் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன். இந்த பேட்டர்னில் ஒரு கேள்வி ரெண்டு மார்க் கேள்வி கேட்பாங்க. இலக்கண கேள்விகள் ஏழு இலக்கண கேள்விகள் நீங்கள் எடுக்க வேண்டியது வரும் டூ மார்க்ஸில். அதில் இது ஒரு பேட்டர்ன் கேட்பாங்க. அதுக்கு நான் உங்களுக்கு தனியாக உங்களுக்கு நான் நோட்ஸ் கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்கேன். அதனுடைய அர்த்தத்தையும் சொல்லிடுறேன்னு சொல்லியிருக்கேன். அதை நம்ம அதில் அந்த காணொலியில் பார்த்துக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் ஒரே காணொலியில் உங்களுக்கு நான் விளக்க முடியாது. ஆனால் இதுவும் முக்கியம், இம்பார்ட்டன்ட் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்தது இலக்கிய நயம் பாராட்டுதல். இதுவும் உங்களுக்கு நான் தனியாக தான் சொல்லிக் கொடுக்கணுமே தவிர இப்போ நான் இதை சொல்ல முடியாது. யாப்பிலக்கணம், இது நம்மளுடைய தமிழ் இலக்கணத்தில் அஞ்சாவதாக இருக்கக்கூடிய யாப்பிலக்கணம். இதை நான் உங்களுக்கு தனியாக பேஸ்லேருந்து சொல்லித்தரணும். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸு மற்ற காம்படிட்டிவ் அரசாங்க எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதணும்னா தமிழ் பேப்பரை கிளியர் பண்ணணும். அதுக்கு இந்த இலக்கணங்கள்ல இருந்தெல்லாம் நிறைய கேள்விகள் வரும். அதனால தான் உங்களுக்கு அதை தனி வீடியோவாக போடுறேன்னு சொல்லியிருக்கேன். அதனால் அதை அந்த வீடியோவில் நீங்கள் பா கேளுங்க, பாருங்கள், காணலாம், கற்கலாம்.
சரியா? அடுத்து கீழ்காணும் அழைப்பிதழை பத்தியாக மாற்றுக. இதெல்லாம் நீங்கள் டென்த்துலேயே பண்ணியிருக்கீங்கம்மா. ஸோ வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, இந்த லெசன் அப்படி தானே கொடுத்துருந்தாங்க. உரைநடை உங்களுக்கு வந்து ஒரு உரை உரையாடல் மாதிரி தானே கொடுத்துருந்தாங்க. அதுக்கான ஹிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. சரியா? யார் வரவேற்பு உரை பேசுகிறாங்க, முன்னிலை யார் வந்து யாரெல்லாம் வந்து பேச போகிறாங்க, தலைமை உரை யார் கொடுக்க போகிறாங்க, இந்த மாதிரி ஹிண்ட்ஸு கொடுத்துட்டாங்க, குறிப்புகள் கொடுத்துட்டாங்க. இதை வச்சு நீங்கள் பேராகிராஃபாக பத்தியாக எழுதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உங்களுடைய நான் டீட்டெயில் நோட்டில் நீங்கள் எழுத வேண்டியது வரும். உங்கள் உங்கள் பள்ளியில் எழுத வைப்பாங்க. இருந்தாலும் இதெல்லாம் சொந்தமாக எழுதக்கூடிய சில விஷயங்கள். பத்தி அமைத்து எழுதணும். நான் எப்படி எழுதணுங்கிறத தான் சொல்ல முடியும், எழுதியெல்லாம் கொடுக்க முடியாது உங்களுக்கு. அதை நீங்கள் தான் செய்யணும். எப்படி எழுதணுங்கிறத சொல்லிட்டேன், குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணணும், அழைப்பிதழ பத்தியாக மாற்றணும். பத்தினா என்ன? உரைநடை. பேராகிராஃப் பேராகிராஃபாக எழுதணும். இதை இதை வச்சு டெவலப் பண்ணி பேராகிராஃபாக எழுதணும். நாலு மதிப்பெண் தான். அதனால் நீங்கள் ரொம்பலாம் இதில் மெனக்கடணும்னு அவசியம் இல்லை. ஆப்ஷனில் விடணுன்னாலும் விட்டுறலாம். ஆப்ஷன்ஸ் நிறைய வரும், அதனால் அதில் விடணுன்னாலும் நீங்கள் விட்டுறலாம். அவ்வளோதான். மீதி எல்லாமே நீங்கள் சும்மா படித்து பார்க்குறதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நான் பக்கம் நாற்பத்தி ஆறுக்கு வாங்க. அதில் இந்த படிப்போம் பயன்படுத்துவோம். நான் சொன்னேன்ல, எல்லா இயலுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு துறையில் இருந்து இந்த மாதிரியான கலைச்சொற்களை கேட்பாங்க. அதிலிருந்து கண்டிப்பாக ஒன் மார்க்லேயும் கேட்கலாம், அல்லது ரெண்டு ரெண்டு வேர்ட்ஸை வந்து டூ மார்க்ஸ்லேயும் கேட்கலாம். ஆனால் கண்டிப்பாக கேட்பாங்க. இதுக்கு நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, முதலியல் நடத்தும் போதே தனியாக ஒரு நோ இதில் இல்லை ஒரு உங்களுடைய உரைநடை நோட்லேயே தனியாக பக்கங்கள் எடுத்து மொத்தமாக எழுதி வச்சுக்கோங்க. எட்டு இயலினுடைய கலைச்சொற்களையும் தனித்தனியாக அந்த இயலுடைய பேரை போட்டு, பாடத்தினுடைய பெயரை போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அப்போ உங்கள் ரிவிஷன் அப்போ ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதை செய்வீங்கன்னு நம்புகிறேன். நான் சொல்கிறத செய்யணும். நல்ல மாணவர்கள், குட் சில்ட்ரன்னா அதுதான் வந்து அடையாளம். ஆசிரியர் சொல்கிறத சின்சியராக செய்யணும். இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் செய்யணும். செஞ்சால் தொண்ணூறு மார்க்குக்கு மேலேயே வாங்கலாம். நான் உத்தரவாதம் கொடுக்குறேன் உங்களுக்கு. நைன்ட்டி அண்ட் அபவ் வாங்கலாம். நீங்கள் கமெண்ட்ஸில் பாருங்கள், என்கிட்ட சொல்லுவீங்க எல்லாரும், மேம் ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவீங்க. நான் உத்தரவாதம் கொடுக்குறேன், தொண்ணூறு மார்க்குக்கு மேலேயே வாங்கலாம். இப்போல்லாம் தமிழுக்குமே வந்து நைன்டி நைன் பர்சன்ட் கொடு மார்க் போடுறாங்க, தொண்ணூத்தொம்பது வரைக்கும் தர்றாங்க மதிப்பெண். சான்ஸ்கிரிட்டு ஃப்ரெஞ்சு எல்லாம் மாதிரி. அதனால் நமக்கும் வாங்க முடியும். என்னுடைய மாணவர்கள் பல பேர் ஒவ்வொரு, நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரே வருஷத்தில் மொத்தம் நூறு பேர் எழுதுறாங்கன்னா முப்பது பேர் நாற்பது பேர் வந்து எனக்கு தொண்ணூத்தொம்பது வாங்குவாங்க.
அப்படி சாதித்த ஒரு ஆசிரியர் தான் நான். அதனால் கண்ணை மூடிட்டு நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள், நீங்களும் அந்த மதிப்பெண்களை பெறலாம். நீங்களும் என் மாணவர்கள் தானே இப்போது. அதனால் நான் சொல்கிறத மதித்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மதிப்பெண் கிடைக்கும். சரி, இதில் வந்து முக்கியமானது அடிக்கடி கேட்கக்கூடியதை நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன்ல, அது வந்து பிளாட்ஃபார்ம், நடைமேடை அடிக்கடி கேட்பாங்க. அதுக்கப்புறம் ட்ரெயின் ட்ராக்கு, இரும்பு பாதை, அதுவும் அடிக்கடி கேட்பாங்க. மெட்ரோ ட்ரெயின், மாநகர மாநகர தொடர்வண்டி, அதுவும் அடிக்கடி கேட்பாங்க. இது வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க, அதனால் அதை டிக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். மற்றபடி மீதியெல்லாம் நீங்கள் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணி அதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரணும். சரியா? செய்வீங்கல்லம்மா? என்னுடைய செல்ல மாணவர்கள்ல நீங்கள்லாம் நான் சொல்கிறத கண்டிப்பாக செய்வீங்க தானே? நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு மார்க்குக்கு மேலே வாங்கிறதுக்கு நான் உத்தரவாதம் தரேன். சரியா? இப்போ இந்த இயல் முழுமையாக முடிவடைந்து விட்டது. ரெண்டாவது இயலையும் நம்ம முழுசாக முடிச்சாச்சு. இனி அடுத்த காணொளியில் உங்களுக்கு காணலாம் கற்கலாம் என்ற அந்த காணொளி மூலமாக, யூடியூப் சேனல் மூலமாக இயல் மூன்றை தொடங்க போகிறேன். அது வந்து சுற்றத்தார் கண்ணே உள அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அது என்ன எனது ஏதுங்கிறத நம்ம அதில் விரிவாக நம்ம பார்த்துக்கலாம். இயல் மூணில் நான் அடுத்த அடுத்த வகுப்புலேருந்து இயல் மூணு தொடங்கிடுவேன். சரியா? ஏன்னா உங்களுக்கு காலாண்டில் வந்து உங்களுக்கு அஞ்சு பாடம் உண்டு, அஞ்சு லெசன்ஸ் உண்டு, அஞ்சு இயல் காலாண்டுக்கு. நான் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த அஞ்சு இயலையும் நான் முடிச்சுட்டு உங்களுக்கு அதில் கொஞ்சம் பயிற்சி கொடுக்கணும். இன்னும் கிராமர்லாம் வேறு இருக்குல்ல, இலக்கணம்லாம் வேறு இருக்குல்ல. அதனால் நான் கொஞ்சம் நான் உங்களுக்கு உடனே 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 வீடியோ போட்டுருவேன், கவலைப்படாதீங்க. அதை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நான் உங்கள் வீட்டுக்கு வந்து சொல்லித்தரேன். நீங்கள் ஒன்றும் பள்ளியில் போய் நாற்பது நிமிஷம் கிளாஸில் உட்காந்து தூக்கம் வந்து போர் அடித்து அப்படி கேட்கல. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து நான் சொல்லி கொடுக்குறேன். அதனால் எப்போ வேணுமோ, உங்களுக்கு எப்போ மூடு இருக்கோ, இல்லைன்னா எப்போ உங்களுக்கு ஆர்வம் இருக்கோ இதை கேட்கணுன்னு, இன்றைக்கி தமிழ் பாடத்தை கேட்கலாம் அப்படின்னு ஆர்வம் இருக்கோ, தயவுசெய்து தினம்தோறும் ஒரு அரை மணி நேரமாவது தமிழுக்காக ஒதுக்குங்க. உங்களுடைய மொழி இல்லையா அது? ஸோ மற்ற பாடங்கள்லாம் ஹெவியாக இருக்கும், எனக்கு தெரியும், கஷ்டம்தான், நிறைய நீங்கள் உழைக்கணும் இந்த பன்னெண்டாம் வகுப்பில் மற்ற பாடங்களுக்காக. அறிவியல், கணக்கு நிறைய இருக்கும். இருந்தாலும் தமிழுக்காகவும் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குங்க. இது என்னுடைய வேண்டுகோள், உங்கள் ராஜவல்லி மேமோடைய வேண்டுகோள். சரியாம்மா? சரி, இப்போ நான் விடைபெறேன். உங்களிடமிருந்து விடைபெற்று நன்றி என்று சொல்லி விடைபெறுகிறேன். ராஜவல்லி.